இன்று செம்மணி சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு யாழ்ப்பாண கௌரவ நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் எஸ் லெனின் குமார் அவர்கள் முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதன்போது முடிவெடுக்கப்பட்டது இன்று இந்த பிரதேசத்தை சென்று பார்வையிடுவதாக. அதன்படி இன்று மூன்று மணிக்கு அழைக்கப்பட்ட அனைத்து தரத்தவர்களும் இந்த இடத்தை வந்து பார்வையிட்டார்கள். அப்போது ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட இடத்தில் வெள்ள நீர் புகுந்து நிரம்பி காணப்படுவதனால் இந்த அகழ்வு பணியை உடனடியாக தொடங்க முடியாது என்றும், இந்த வெள்ள நீர் வத்து மட்டும் பார்த்து பார்த்து அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட வேண்டும் அல்லது அந்த நீரை அகற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த வெள்ள நீரை வருகிற மாதம் ஒன்பதாம் தேதி நல்லூர் பிரதேச சபை மூலம் சட்ட வைத்தியர் ஊடாக நீதிமன்றத்தின் மேற்பார்வையின் கீழ் இந்த வெள்ள நீர் அகற்றுவதற்கான நடவடிக்கை ஒன்பதாம் தேதி குறிக்கப்பட்டிருக்கிறது. அன்று இந்த வெள்ள நீரை அகற்றின பிற்பாடு இந்த அகழ்வு பணி எவ்வாறு நடைபெறுகிறது என்பது தொடர்பில் திகதி நிர்ணயிக்கப்பட இருக்கின்றது. இந்த வழக்கு மீண்டும் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி அழைக்கப்பட இருக்கின்றது.
ஏற்கனவே முன்னர் வந்து இந்த அகழ்வு பணிக்காக ஒதுக்கின நிதி திரும்பிய ஏதாவது ஒரு தகவல் இருக்கா? அது சம்ம.
ஆம், உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு நிதியாண்டுக்கான அறை நிதிகளும் அந்தந்த நிதியாண்டில் பிரயோகிக்கப்பட வேண்டும். ஆகவே இதுக்கான பாதீடு ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கிறது. அதையே மீண்டும் உரிய தரப்பினர் சட்ட வைத்திய அதிகாரி டாக்டர் பிரணவன் அவர்களினால் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அதற்கான அனுமதி எடுக்கப்படும். அதன் மூலம் பாதீடு வழங்கப்படுவதன் அடிப்படையில் இந்த அகழ்வு பணி தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. மேலும் இந்த சிந்துபாத்தி இந்து மயான பகுதியானது அதற்கான பாதையை நல்லூர் பிரதேச சபையினர் ஏற்கனவே இருந்த அதே பாதையில் அதனை செப்பனிட்டிருக்கின்றார்கள் என்பதும் இன்று நீதிமன்ற கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. நல்லூர் பிரதேச சபை சார்பாகவும் சட்டத்தினர் ஒருவர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராகி இருந்தார்.
அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக அஹ், இன்றைய நாளில் இது அவதானத்தின் அடிப்படையில் ஒரு விண்ணப்பம் செய்யப்பட்டது. அஹ், நிலப்பாங்கு தொடர்பான விடயத்தில் எந்த விதமான அபிவிருத்தியும் செய்யறதுக்கான அனுமதியை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா முழுமையான அகழ்வு பணிகள் பூர்த்தியாக மட்டும் நிலத்திட தோட்டத்தில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதுன்ற அடிப்படையில் இனி வருங்காலத்தில் இது தொடர்பாக நீதிமன்றம் சொல்லியிருக்குது. அஹ், எதுவாக இருந்தாலும் அஹ், நீதிமன்றத்தோட அனுமதி இல்லாமல் இதுக்குள்ள ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி.
ஏற்கனவே செய்யப்பட்ட அந்த அறிக்கைகளுக்கு ஏதாவது அறிக்கை ஏதாவது சமர்ப்பிக்கப்பட்ட ஏதாவது பரிசோதனை?
இதுவரை சமர்ப்பிக்கப்படவில்லை அறிக்கை ஒன்று.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அகழப்பட்ட மனித புதைகுழிகள் அனைவரும் அறிந்த ஒரு விடயம். அதாவது கிருசாந்தி காலத்தில் சோமரத்ன ராஜபக்சவினுடைய வெளிப்படுத்தல்களில் பல்வேறு வகையான கொலைகள் இடம்பெற்று பலர் புதைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் செம்மணியில் ஒரு மயானம் தொடர்பான அபிவிருத்தி திட்டத்தின் போது அங்கு உடல் எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டதைத் தொடர்ந்து அகழ்வு பணிகள் இரண்டு கட்டங்களாக இடம்பெற்றது. அதன் பின்னர் அவை பூர்த்தியடைந்து நிறைவு செய்யப்பட்டிருந்த நிலையில், அதாவது நிறைவு செய்யப்பட்டது என்று கூறுகின்ற போது நிதி நடவடிக்கைகள் காரணமாக இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இந்த நிலையில் மழை காலத்தை அடிப்படையாக கொண்டு இடைநிறுத்தி வைக்கப்பட்டது. தற்போது அந்த பிரதேசம் தொடர்பாக இன்றைய தினம் நேரில் சென்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி தலைமையில் சட்ட வைத்திய அதிகாரி உட்பட வழக்கு சம்பந்தமான வழக்கறிஞர்கள் சூழ இந்த விடயம் தொடர்பாக இன்றைய தினம் அந்த செம்மணி மனித புதைகுழி அகலப்பட்ட இடத்துக்கு நேரடியாக சென்று பார்வையிட்டனர். நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை மற்றும் மழைவீழ்ச்சி காரணமாக அங்கு வெள்ள நீர் தேங்கி காணப்படுகின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. எனவே இந்த வெள்ள நீரை அகற்றாமல் எதிர்வரும் நடவடிக்கைகள் எதுவும் மேற்கொள்ள முடியாத அந்த சூழ்நிலை ஒன்று அங்கு உருவாகியுள்ளது. ஏற்கனவே குறித்த பகுதியில் இரண்டு கட்டமாக அகழ்வு பணிகள் இடம்பெற்று அகழ்வு பணியின் போது இருநூற்று நாற்பது மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டு இருநூற்று முப்பத்தொன்பது எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானம் அமைந்துள்ள இந்த செம்மணி பகுதியில் பல தமிழ் மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கலாம். குறிப்பாக இராணுவத்தினுடைய காலத்தில் இங்கு கொண்டு வரப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள் என்பதும், கிருசாந்தி கொலை வழக்கில் கைதாகி வெலிக்கடை சிறையில் காணப்படுகின்ற சோமரத்ன ராஜபக்சவும் இது தொடர்பான வெளிப்படுத்தல்கள் போது பல விடயங்களை தெளிவுபடுத்தினார். எவ்வாறு இராணுவ அதிகாரிகள் இங்கு அழைத்து வருவார்கள், அவர்களை என்ன செய்வோம், எவ்வாறு நாங்கள் பல தனது கையாலே நானூறுக்கும் மேற்பட்டவர்களை புதைத்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. அந்த நிலையில் தற்போது மழை காரணமாகவும் நிதி காரணமாகவும் இடைநிறுத்தப்பட்ட அந்த பணிகள் தற்போது ஆரம்பிப்பது தொடர்பாக நடவடிக்கை ஒன்று எடுக்கப்பட்டது. அந்த வகையில் பிப்ரவரி ஒன்பதாம் திகதி நீதிமன்றம் மற்றும் சட்ட வைத்திய அதிகாரியின் கண்காணிப்பின் கீழ் நல்லூர் பிரதேச சபையின் உதவியுடன் தற்போது தேங்கி இருக்கின்ற அந்த நீரை அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக தீர்மானம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இடம்பெறும் செம்மணி மனித புதைகுழி வழக்கு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் நீதவான் எஸ் லெனின்குமார் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன் பிரகாரம் குறித்த அகழ்வு பிரதேசத்தை யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ் லெனின்குமார், சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், சட்டத்திறனிகளான பி எஸ் நிரஞ்சன், ரணிதா ஞானராஜா, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர், போலீசார் அடங்கிய குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டனர். ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட இடத்தில் வெள்ள நீர் புகுந்து நிரம்பி காணப்படுவதனால் அகழ்வு பணிகளை உடனடியாக தொடங்க முடியாது என்றும், இந்த வெள்ள நீர் வற்றும் மட்டும் பார்த்து அகழ்வு பணியை ஆரம்பிக்க வேண்டும் அல்லது அந்த நீரை அகற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் எதிர்வரும் பிப்ரவரி ஒன்பதாம் திகதி நல்லூர் பிரதேச சபை மூலம் சட்ட வைத்திய அதிகாரி ஊடாக நீதிமன்றத்தின் மேற்பார்வையின் கீழ் வெள்ள நீரை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கான திகதி குறிக்கப்பட்டுள்ளது.
வெள்ள நீரை அகற்றி பின்னர் அகழ்வு பணி எப்போது இடம்பெறும் என்பது தொடர்பாக திகதி நிர்ணயிக்கப்படும். அதாவது வெள்ளம் அகற்றப்பட்ட பின்னர் எப்போது அகழ்வது என்பது தொடர்பான முடிவு எட்டப்படும் எனவும் பிப்ரவரி ஒன்பதாம் திகதி தொடர்பான வழக்கு அழைக்கப்பட உள்ளது. அன்றைய தினம் அந்த திகதி நிர்ணயிக்கப்படும். மேலும் இந்த ஆண்டு நிறைவடைந்த நிலையில் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி திரும்பிச் சென்றுள்ளது. இந்த நிதி திரும்பிய நிலையில் சட்ட வைத்திய அதிகாரியால் மீண்டும் பாதீடு தயாரிக்கப்பட்டு அதற்காக ஒதுக்கீடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அகழ்வு இடம்பெறும் சித்துப்பாத்து இந்து மயான பகுதியில் ஏற்கனவே இருந்த பாதைக்கு மேலாக அதனை நல்லூர் பிரதேச சபையினர் செப்பனிட்டிருக்கிறார்கள். குறித்த விடயம் சட்டத்தரணிகளால் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொள்ளு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஏற்கனவே செம்மணி பகுதியில் பலர் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் நவீன ஸ்கேன் கருவியூடாக அந்த இடம் படம் பிடிக்கப்பட்ட போது அங்கு மேலும் பல மனித எலும்புக்கூடுகள் எச்சங்கள் இருப்பது அடையாளம் காணப்பட்டது. எனவே அந்த பகுதியில் எவ்விதமான நடவடிக்கைகளையோ நிலத்தோற்றத்தை மாற்றும் நடவடிக்கைகளையோ அகழும் நடவடிக்கைகளையோ நீதிமன்ற அனுமதி இல்லாமல் மேற்கொள்ள கூடாது. ஏனெனில் அந்த செயற்பாட்டுக்கு அது பாதகத்தை ஏற்படுத்தும் என்ற விடயம் கவனத்தில் கொண்டு வரப்பட்டது. எனவே இந்த குறித்த பகுதியின் நிலப்பாங்கு தொடர்பான விடயத்தில் எந்தவிதமான அபிவிருத்தி செய்வதற்கான அனுமதியும் கொடுக்கக்கூடாது எனவும் முழுமையான அகழ்வு பணிகள் பூர்த்தியாகும் வரை நிலத்தோற்றத்தில் மாற்றம் செய்யக்கூடாது என்றும் இதில் எதிர்வரும் காலத்தில் எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்தின் அனுமதி அவசியம் எனவும் வலியுறுத்தப்பட்டது.